சென்னையில் கடந்த சில நாட்களாக தங்கம் மற்றும் வெள்ளி மிக கடுமையான விலையேற்ற இறக்கங்களை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில் இன்று தங்கம் மற்றும் வெள்ளி அதிரடியாக விலை உயர்ந்துள்ளது. சென்னையில் கடந்த சில நாட்களாக தங்கம் விலை மிக கடுமையான ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வருகிறது. அந்த வகையில் இன்று ஜனவரி 24, 2026 தங்கம் அதிரடியாக உயர்ந்துள்ளது. அதாவது தங்கம் கிராமுக்கு 70 ரூபாய் உயர்ந்துள்ள நிலையில் வெள்ளி கிராமுக்கு 10 ரூபாய் உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் குறித்து விரிவாக பார்க்கலாம். உலக அளவில் புவிசார் பதற்றங்கள் நிலவி வரும் நிலையில் கடந்த சில நாட்களாக தங்கம் மற்றும் வெள்ளி விலை கடும் ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வருகிறது. அமெரிக்கா, வெனிசுலா மற்றும் ஈரான் அமெரிக்கா இடையே ஏற்பட்டுள்ள மோதல் காரணமாக புவிசார் பதற்றம் நிலவும் நிலையில் அது தங்கம் மற்றும் வெள்ளி விலையில் மிக கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஜனவரி 24, 2026 தேதியான இன்று ஒரு கிராம் ஆபரண தங்கம் என்பது ரூபாய் 14,620க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதுபோல ஒரு சவரன் ஆபரண தங்கம் என்பது ரூபாய் 1,16,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரையில் ஒரு கிராம் வெள்ளி என்பது 5 ரூபாய் அதிகரித்து 355க்கும் ஒரு கிலோ வெள்ளி என்பது 3,55,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.